அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஒரு ரிமைண்டர், ஜஸ்ட் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன், ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் பார்க்குறவங்க ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாமே புதுசு புதுசாக வரவங்க நிறைய பார்க்குறாங்க, சிலர் மட்டும் நோட்டிஃபிகேஷனில் பார்க்குறாங்க. இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 10/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி இரவு, அதாவது மறுநாள் காலையில் 5:45 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மறுநாள் காலையில், அதாவது 11ஆம் தேதி காலையில் 5:49 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து சஷ்டி விரதமும் இருக்குது. முருக வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இது பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம். குறிப்பாக சொல்லணும்னா 9:30லேருந்து 10:20 வரைக்கும் போடலாம். யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:32க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. இன்றைக்கி மாலை பார்த்திங்கன்னா 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சித்திரை நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் செய்ய, இப்போ புதுமனை புகுவிழா, காது குத்துறதுக்கு, அதே மாதிரி கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம் பண்ணுறதுக்கு, பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, பயிர் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு, நகை வாங்கி அணியறதுக்கும், அதே மாதிரி நோயாளிகளை குளிக்க வைக்கிறது, சாமிக்கு அமைக்கிறது, மருந்து உண்ண அதாவது சாப்பிட மருந்துகள் சாப்பிட ஆரம்பிக்கிறது மாதிரி செய்யலாம். சஷ்டி திதியில் நல்லது எல்லாமே செய்யக்கூடிய திதி தான். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு பந்தயம், கடக ராசிக்கு பணம், சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு நடுக்கம், விருச்சிக ராசிக்கு தாமதம், தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு திறமை, மீன ராசிக்கு புகழ்ச்சி. இப்போது நாள் முழுக்க இனிமையான நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரவு நல்லாவே தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் உறவினர்களோட வருகை வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க இன்றைக்கி ஒற்றுமையாக உங்கள் கூட சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுத்த கடன்கள் இன்றைக்கி வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களோட சமயோசித்த புத்தி, அதாவது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி பயனுள்ள பலன்களை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்துக்குண்டான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாள். உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகளோட பாராட்ட பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி சில நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பழைய குடும்ப பிரச்சனைகளை கலந்து ஆலோசித்து சுமூகமான முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை இனிமேல் வராமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை முழுக்க சேமிக்கிறதுக்கு பயன்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவான எண்ணம், மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு பொன்னான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது சாதகமான பலனை தரும். எதிர்காலத்துக்குண்டான முதலீடு திட்டங்கள் சேமிப்புக்கு இந்த நாள் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் அமைதி இல்லாத சூழ்நிலையும் மனசில் நெகட்டிவ் தாட்ஸும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்மறை எண்ணங்களை இன்றைக்கி தவிர்க்க வேண்டியதும் நம்பிக்கையோட உங்களோட காரியங்களை செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. உடல்நிலையில் கொஞ்சம் மந்த நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் வெளியூர் தொடர்புகள் மூலிமா கொஞ்சம் நல்ல அனுகூல பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல இன்றைக்கி தாமதமாகும். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போய் தெய்வ வழிபாடு, குறிப்பாக பைரவர் வழிபாடு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போது கவனமாக பேச வேண்டியது அவசியம்.
இன்றைக்கி துணக்கூட பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மனசில் இருக்கிற குழப்பங்கள், டென்ஷனை வீட்டில் காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட இன்றைக்கி சகஜமாக நடந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இல்லை தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. இல்லைன்னா செலவு செய்யாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட தைரியம் குறைஞ்சி இருக்கிறனால மனசில் ஒரு பயமாக அசௌகரியமான சூழ்நிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் வேணாம். அதே மாதிரி இன்செக்யூர் ஃபீலும் வேணாம். மனசில் தைரியத்தை உருவாக்கிக்கிட்டு தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போக வேண்டியது இன்றைக்கி அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மன உறுதியோட பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு மிதமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில பணிகள் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சவால்களை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி நேர்முகமாக கொண்டு போகிறது நல்லது. வாகனங்களால் இன்றைக்கி வீண் விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சில உறவினர்கள் பார்த்திங்கன்னா உதவி செய்வாங்க. அதனால் பிரச்சனைகள் குறையும். பொறுமையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க முடியாது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தர மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வருத்தமாக இல்லாமல் உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டியது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக துணக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் முரண்பாடு எழற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் பரஸ்பரம் யோசித்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ வளர்க்க வேண்டாம். வளர்க்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா, அமைதியாக போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் ரெண்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயர வாய்ப்பு குறைவு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா கடன் வாங்காமையாவது பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில சின்ன பாதிப்பும் கிடையாது. அம்மாவுக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. சில சாதகமான விஷயங்களும் இருக்குது, சில பிரச்சனைகளும் இருக்குது. நிதானமாக யோசித்து சமாளித்து நாளை கொண்டு போக வேண்டியது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் தைரியமாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. அரசு வழியில் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட நாள் இனிமையாக போகிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட செயல்களை காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள்ள இந்த நாள் அதிர்ஷ்டமாக இருக்கும். சந்தோஷமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழில் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கருவிகள் வாங்குறது முயற்சிகள் நல்ல பலனை தரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட வேலை இன்றைக்கி சிறந்த தரத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு செயல்பாடு இன்றைக்கி உங்கள் மேலேயே உங்களுக்கு பூரிப்பாகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படுத்தக்கூடிய நாள். இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ஜாலியாக இனிமையான தருணங்களை அனுபவிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்குண்டான இனிமையான போக்கை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகளையும் பேசி தீர்க்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடுகளை செய்கிறதுக்கு இன்றைக்கி நாள் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு லாபமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாகவும் சாதகமான நாளாகவும் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்காக சரியாக எல்லா விஷயத்துலையும் பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உறவினர்கள் மூலிமா வீண் செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நாள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இல்லாமல் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பசங்க பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் மேலதிகாரிகள் மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு நல்ல ஒரு மாற்றத்தை தர மாதிரி இருக்குது. வியாபார விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாகவும் சிறப்பான திட்டம் தீட்டி செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளில் நல்ல பலன் கிடைக்கும். பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் எமோஷ்னலாகவோ சென்சிட்டிவாகவோ ஹேண்டில் பண்ணாதீங்க. பிரச்சனை எதுவும் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. விவாதமோ வாக்குவாதமோ வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அதிக அளவில் சம்பாதிக்கத்தான் குறைவு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தினாங்கன்னா போதும், பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கிடையாது. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில சின்னதாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ போதுமானதாக இருக்கும். ரொம்பவும் வருத்திக்க வேண்டாம். ஆக மொத்தம் சிம்மராசிக்கு இது ஒரு மிதமான நாளாக, கலவையான நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க அமைதியாக நிதானமாக சில விஷயங்களில் பிரச்சனைகளும் சில விஷயங்களில் சாதகமும் இருக்கிறனால அமைதியாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு புதிய பொருட்கள் வந்து சேர்ற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது, கவனம். பசங்களோட வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சுமூகமான பலன் கிடைக்கிறதுக்கு உங்களோட செயல்களில் காரியங்களில் திட்டமிட்டு செஞ்சிங்கனாலே போதுமாக இருக்கும். கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். நாளை வந்து உங்களுக்கு உண்டான கடின உழைப்போடு கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு இருக்குது. அதே மாதிரி தொழிலில் எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேரக்கூடிய நாளாக இருக்குது. வருமானம் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட சகப்பள்ளி கூட வேலை செய்கிறவங்களோட வளர்ச்சி காரணமாக நீங்கள் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது. இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க அவங்களோட வேலைகளில் காரியங்களில் மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கவலை பெருசாக வருத்தப்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி பேசும்போது கோபத்தை காட்ட வேண்டாம். பதட்டம் இல்லாமல் இன்றைக்கி அவங்க கூட பழக வேண்டியது, ஜாலியாக பழக வேண்டியது, கேஷுவலாக பழக வேண்டியது அவசியம். இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பணத்தில் ஆவணங்களை சரியாக வச்சுக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது ஒரு சில விஷயத்தில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஒரு சிறப்பான நாளும் பிரச்சனையான நாளுன்னு சொல்ல முடியாது. நடுநிலையான நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு மனசில் குழப்பமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் நல்லா நிறைய இருக்குது. இன்றைக்கி உங்கள் செயல்பாடு பார்த்திங்கன்னா சகஜமாகவும் கொஞ்சம் நகைச்சுவையோடும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனைகளை சமாளிக்க மனசில் பிரார்த்தனை செய்கிறது இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். பசங்களால் மன நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கூட்டாளிகளோட ஆதரவு நல்லா இருக்கும். எதிர்பாராத உதவி ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முதல் எந்த ஒரு விஷயத்தையும் முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்ய முடியும். அது மூலிமா வெற்றியும் காண முடியிற நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படுற வேண்டாம். அதே மாதிரி வார்த்தைகளை தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. பேசுகிற வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அது மகிழ்ச்சியை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வெளியில் போகும்போதும் வரும்போதும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அப்படியே கேஷுவலாக விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை அமைதியாக பார்த்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு காலையிலேயே நல்ல செய்தி வரா மாதிரி இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் நல்லாவே வரவு இருக்க மாதிரி இருக்கும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் நாள், அதாவது உங்களோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் சாதகமான ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் குறைஞ்ச முயற்சி செஞ்சாலே போதும், அதிக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நம்பிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி பல சாதகமான நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களால் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் கை கூடுறதுக்கும் வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கறதுக்கும் உதவியாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு பொன்னான நாளாக தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சில முக்கிய சந்திப்புகளில் கலந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் மும்முரமாக உங்களோட வேலைகளை ஈடுபடுற மாதிரி இருக்கும். உங்களோட கருத்தை தெளிவாக எடுத்து சொல்லி உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை பார்த்து அடுத்தவங்க பொறாமப்படுற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி நட்பான அணுகுமுறை கொள்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நேரத்தை கழிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி ஒரு நல்ல மகிழ்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திருப்தியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு சாதகமான நாளாகவும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத நாளை கோட்டை விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க இன்றைக்கி பொறுப்பாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வாய்ப்பு உண்டாகிறதுக்கு, வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. இன்றைக்கி உங்களோட புதிய முயற்சிகள் நல்ல ஒரு லாபகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் நீங்கள் செய்கிற காரியங்கள்லையும் நண்பர்கள் மூலியமாக சுப செய்திகள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து மனசுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை செய்கிற சூழ்நிலை சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சொன்ன நேரத்துக்கு முடிப்பீங்க. அதே மாதிரி ஒழுங்காகவும் முறையாகவும் தவறில்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலையை செய்கிறதுனால ரெட்டிப்பு சந்தோஷம் உங்களுக்கு தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை, அதே மாதிரி நல்ல ஒரு உறவில் மதிப்பை பெறக்கூடிய உணரக்கூடிய நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது இன்னும் கொஞ்சம் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். துணை கூட சேர்ந்து நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமான செலவுகள், தேவையான செலவுகளை பண்ணிவிட்டு மீதியான பணத்தை சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக சிறப்பாக இருக்கும் ஆரோக்கியம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கும் இன்றைக்கி இனிமையான சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறதோ, உறவு கூட கொண்டு போகிறதோ, அதே மாதிரி வேலைக்கு உண்டான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதோ இன்றைக்கி உங்களுக்கு சாதகம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு அசதி இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உங்களோட காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு முடியும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதறப்பட வேண்டாம். அசையா சொத்துக்களால் இன்றைக்கி விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிக அளவில் சாதகமான பலனை எதிர்பார்க்க வேண்டாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடினமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள்லையும் விடாமுயற்சியும் கடின முயற்சியும் தேவைப்படும். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பரபரப்பாக சூழ்நிலை, அதிக பணி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க நேரம் இல்லை. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் துணை கூட இன்றைக்கி பேசுகிறதையோ இது பண்ணுறதையோ அவங்க கூட நல்லுறவாக இருக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. ஏதாவது பழைய பிரச்சனை இருந்ததுன்னா அதை இன்றைக்கி வீட்டில் காட்ட வேண்டாம். அமைதியாக அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிக அளவில் சேமிக்க முடியாது. அதே மாதிரி செலவுகள் காரணமாக கையில் இருக்கிற பணம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் அமைதி இல்லாதனால பதட்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற காரியங்கள் பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தவறு செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படாமல் நாளை பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பலவீனமாக காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரத்துக்கு மேலே ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இது அறிமுகம் இல்லாத நபர் கூட இன்றைக்கி தேவையில்லாமல் பேசுகிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதோ அமைதியாக போகிறதோ இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. சந்திராஷ்டமம் குழப்பம் இருக்குது. மனசில் தெளிவில்லாத ஒரு நாளாக இருக்குது. பொறுமையாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி சில பிரச்சனைகள், அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். வேலையில் பார்த்திங்கன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா, கவனத்தோடு செஞ்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத பிரச்சனையோ மாட்டிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் பெருசாக்கி சண்டை போடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இன்றைக்கி பணத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி செலவுகளையும் இன்றைக்கி பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செரிமான பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி குழப்பமும் பதட்டமும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. சாப்பாட்டில் கவனம், உறவுக்குள்ளேயும் கவனமாக, பணத்தையும் கவனமாக, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருக்க கொண்டு போக வேண்டியது அவசியம். நிதானமாக பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து காலையில் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. இன்றைக்கி மாலைக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்ககிட்ட இன்றைக்கி தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடினமான வேலை, அதிகமான பணியிட சூழல், அதே மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுமையாக போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாள் பகல் வரைக்கும் நல்லாவே இருக்கும். பகலுக்கு மேலே எந்த ஒரு கவனக்குறைவு ஏற்படாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி அன்பான வார்த்தைகளை பேசி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்ல புரிதலை ஏற்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மாலையில் முடிஞ்சால் அவங்க கூட ஒன்றா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சில பிரச்சனைகளை பேசி தீர்க்க முடியும். முடிஞ்சால் இல்லைன்னா அமைதியாக நீங்கள் மட்டும் வெளியில் போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, ஆனால் செலவுகள் தேவையில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. வங்கி இருப்பு கரையிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நிறுத்தி நிதானமாக இன்றைக்கி நாளை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நம்பிக்கை இருந்ததுன்னா நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. பார்த்து நிதானமாக கொண்டு போங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா இன்றைக்கி பார்க்குற வியூவர்ஸில் நோட்டிஃபிகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ தான் வந்து ரெகுலராக வரவங்களுக்கு உண்டான என்ன ஒரு புதுசாக செய்ய முடியும், அவங்களோட ஃபீட்பேக் என்ன, அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்ய முடியும். முடிஞ்ச அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.